ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் தான் பண்ண போகிறோம். இந்த கத்திரிக்காய் பிரட்டலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் பிரட்டல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு 5 பல் பூண்டை துருவிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா மட்டும் போதும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு 4 கத்திரிக்காவை நீள்வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடலாம். கத்திரிக்காவை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி, பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சியை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 5 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டை சேர்த்து கலந்து விட்டுடலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். நல்லா சூப்பராக கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பிரட்டலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். நல்ல சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.